தேர்தல் ஆணையம் என்னதான் தன்னிச்சையா செயல்படுற ஒரு அமைப்புன்னு சொன்னாலும் தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய அடிமை, பாஜகவினுடைய பி டீம் மாதிரி தான் செயல்படுது, அவங்க பாஜகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்குது. எல்லா கட்டமா ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 7 கட்டமா நாடு முழுவதும் தேர்தல் நடக்க போகுது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை வந்து தொடங்கப்படுது. அன்னைக்கு தான் வந்து ரிசல்ட்டும் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில எதிர்க்கட்சிகள் அது மட்டும் இல்லாம பொதுநல வழக்குகளும் வந்து தேர்தல் ஆணையம் தொடர்பாக, அதாவது அந்த வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக போடப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, evm மிஷின்ல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல பதிவாகக்கூடிய வாக்குகளும் vvpat இருக்குல்லையா, பக்கத்துல நம்ம இவங்களுக்கு தான் ஓட் பண்ணோமா அப்படின்னு செக் பண்ணுறப்ப நம்ம ஓட் போட்டதுக்கு அப்புறம் அந்த சின்னம் மறுபடியும் அங்கே காமிக்கும். ஸோ அந்த vvPATல பதிவாகக்கூடிய ஒப்புகை சீட்டுகள் இது ரெண்டையும் 100% சரிபார்த்து வாக்குகளை கணக்கிடணும் அப்படின்றது தான் எதிர்கட்சியினர் மற்றும் பொதுநல வழக்கா வந்து போடப்பட்டிருக்குது. ஆக்சுவலி இதையும் இதையும் தான் வந்து கம்பேர் பண்ணுவாங்க. மின்னணு வாக்கு இயந்திரத்துல எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு, இதுல எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு, இவங்களுக்கு பதிவு இங்க என்ன ஓட்டு போடப்பட்டதோ, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடப்பட்டதோ அதே தான் இங்கேயும் இருக்கா, இல்ல மாத்தி யாருக்காவது விழுந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஜஸ்ட் அப்பவே வந்து பார்க்க முடியும். ஆனா நம்ம இவங்களுக்கு தான் ஓட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லிப் எதுவுமே நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாது. ஸோ அதை வந்து தேர்தல் ஆணையத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஏன்னா வாக்காளருடைய ரகசியம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுனால. ஆனா அதற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது evm மிஷின்ல இவ்வளவு வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கு, vvPATல இவ்வளவு இருக்கு, evm மிஷின்ல இந்த கட்சிக்கு இத்தனை ஓட்டு அப்படின்னா இதுலயும் இந்த கட்சிக்கு இத்தனை ஓட்டு தான் இருக்கணும். ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும், இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இதை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஆனா எல்லா மிஷின்லையும் எல்லா EVMையும் எல்லா VVPATையும் வந்து கம்பேர் பண்ண மாட்டாங்க. ரேண்டமா ஒரு சில இடம், இப்போ 100 மிஷினுக்கு ஒன்று, 100 இடத்துல ஒன்று செக் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லாம எல்லா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் vvpat ஒப்புகை சீட்டோடு எல்லா மிஷினையும் 100% வந்து சரிபார்த்து தான் வந்து வாக்கு எண்ணிக்கையை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு பொதுநல வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஸோ இந்த வழக்கு தான் வந்து நேற்று கோர்ட்ல நடந்தது. ஸோ இதுல வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா இவங்களுடைய தலைமையில தான் நேற்று அந்த வழக்கு வந்து நடைபெற்றது. அதில் அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு 5 முக்கியமான கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. டெக்னிக்கலா எப்படி இந்த இது வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறதுன அடிப்படையில மைக்ரோ சிப் கட்டுப்பாட்டு கருவி, அதாவது மைக்ரோ சிப் வந்து evm மிஷின்ல பொறுத்து இருக்கீங்களா, இல்லைன்னா VVPATல மைக்ரோ சிப் இருக்கா, எதுல வந்து மைக்ரோ சிப் இருக்கு, அந்த மைக்ரோ சிப்பை எத்தனை தடவை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. EVMல பதிவாகக்கூடிய வாக்குகளை ஏன் வந்து 60 நாள் வரைக்கும் உங்களால அந்த டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி சட்டப்படி வாக்குகளை வந்து 45 நாட்களுக்கு குறைந்தது வந்து இந்த டேட்டா வந்து தேர்தல் ஆணையம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும், 45ல இருந்து 60 நாட்கள் வரைக்கும். ஆனா 40 நாட்கள், 45க்கும் குறைவான நாட்கள் தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டம்ல வந்து வாக்குகளை வந்து சேமிச்சு வைக்கிறாங்க. ஸோ அது ஏன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. evm அதுக்கப்புறம் vvpat machine வந்து வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எப்படி வந்து பாதுகாக்கிறீங்க, அந்த மிஷினுக்கு தனியாக சீல் வைக்கிறீங்களா, அதை எப்படி பாதுகாக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. சின்னங்களை பதிவேற்றுறதுக்கு அந்த மிஷின் வந்து ஒரு இடத்துல வந்து மேனுஃபேக்சர் ஆகி வரும், அதுல வந்து சின்னத்தை பதிவேற்றுறது எல்லாமே தேர்தல் ஆணையத்துடைய வேலை. அந்த சின்னத்தை வந்து பதிவேற்றுவதற்கு எத்தனை மிஷின் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான 5 கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக விளக்கம் அளிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து நேற்று பிற்பகல் 2 மணிக்கு வந்து தேர்தல் ஆணையம் தரப்பா ஒருத்தர் வந்து ஆஜராகி இதற்கான விளக்கத்தையும் வந்து அளிச்சிருந்தாரு. ஸோ அவர் சொல்றப்ப என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ அந்த மைக்ரோ சிப் வந்து evm மிஷின்ல தான் இருக்கு. அந்த EVMல, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல இருக்கக்கூடிய ப்ரோக்ராமை நம்மளால மாற்ற முடியாது. அதே மாதிரி அந்த மைக்ரோ சிப்பையும் நம்ம வந்து ஒரு தடவை தான் வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா ஆப்போசிட்ல பொதுநல வழக்கு போட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த தரப்பு வக்கீல் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க வந்து இப்படி ஒரு தடவை தான் அந்த மைக்ரோ சிப்பை யூஸ் பண்ண முடியும்னு சொல்றீங்க, ஆனா அதை மேனுஃபேக்சர் பண்ண நிறுவனம் ஒரு முறை மட்டும் இல்லாம அதை மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க, ரெண்டுமே முரண்பாடா இருக்கே அப்படின்ற மாதிரி அவர் தன்னுடைய வாதத்தை வந்து முன்வைக்கிறாரு. அதற்கு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டெக்னிக்கல் ரிலேட்டடா தேர்தல் ஆணையம் சொல்றதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆக முடியும், அதுல அவங்கள வந்து நம்ம மறுபடியும் கொஸ்டின் பண்ண முடியாது. நீதிமன்றம் எப்படி தனிப்பட்ட ஒரு அமைப்போ ஒரு தன்னாட்சியான அமைப்போ அதே மாதிரி தான் தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சியான அமைப்பு. ஸோ அவங்க டெக்னிக்கலா ஒரு டீட்டெயிலாக ஒரு ஃபேக்ட் சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து ஃபேக்டாக தான் எடுத்துக்கணும், அதுல நம்ம வந்து கொஸ்டின் பண்ண முடியாது. ஸோ தேர்தல் ஆணையம் சொல்றதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுல இன்கேஸ் ஏதோ குளறுபடி நடக்குது, இல்ல சட்டவிரோதமா ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னா அப்போ அதுல தலையிட்டு சட்டப்படி அவங்களுக்கு தண்டனை வழங்குறதுக்கான உரிமையும் இருக்கு. ஸோ அது தப்பு அப்படின்னு தெரியும் பொழுது உச்சநீதிமன்றம் அதில் தலையிட்டு சட்ட விதிமீறல் இருந்தா அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து இன்னும் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உற்பத்தி பண்ற நிறுவனம் வெறுமனே மிஷின் மட்டும்தான் உற்பத்தி பண்ணி தருவாங்க, அதுல சின்னங்கள் பொருத்துறது, எந்த இடத்துல எந்த கட்சியோட சின்னம் வரணும் அப்படிங்கறதெல்லாம் தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணப்படும், அதுக்கு தனியா ஒரு டீம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு எலக்ட்ரானிக்கல் சிஸ்டம். ஸோ இதில் வந்து முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான விவாதத்தை தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்றம் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு சரியான முறையில் எங்களுக்கு வந்து பதில்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு, இதற்கான தீர்ப்பை நாங்கள் வந்து ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கில் தீர்ப்பும் அடுத்ததாக வர இருக்கு. ஸோ அதனுடைய அப்டேட் என்ன அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.